ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கேன், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கேன் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ இடையில ஒரு 3 நாள் 4 நாள் நம்ம வீடியோ போட முடியல நண்பா. இனிமேல் தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வரணும் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி பெறத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தொடர் வெற்றிக்கான நல்ல ஒரு சேனல் தான் நண்பா இது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. பார்த்திங்கன்னா 8/4/2024க்கான 1 மணி டியருக்கான கெஸிங் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 83, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் 85 35 80 30 88 40 45 95 90. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3993 8448. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 890 395 773 343 820 285 1. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 390 895 389 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்ம 3 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வீடியோ போடுறோம். நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன் நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நாளையிலேருந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பர் எடுத்து நம்ம ஆல் போர்டுக்காகவோ ஏபிஎஸ்சிக்காகவோ நல்ல ஒரு வெற்றி கொடுக்கணும் நண்பா. ஓகே நண்பா, இதில் 1 மணிக்கு உங்கள் மெத்தடில் போட்டு பார்த்து கெஸிங் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. பார்க்கலாம் நண்பா. அப்புறம் கேரளா டிக்கெட் கெஸிங்க பாருங்கள். ஏ போர்டு 40, ஆல் போர்டு 43, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் 45 40 4 43 5 3 0 8 5 8 3 6 8 6 4 1. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5 1 1 5 9 0 0 9. பாக்ஸ்க்கான கெஸிங்க பாருங்கள் 4 2 5 4 1 0 4 5 3 4 0 8 9 1 2 2 2 7 3 0 7 0 9 9 4 0 8 4 0 4. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. அப்படியே நம்மளுக்கு வந்தாலும் இன்னைக்கு ஏன்னா நேற்று 1 மணி இருக்குது. அதனால இன்னைக்கு வந்து வின்வின் நண்பா. 7 6 இன்னைக்கு வின்வின் ரிசல்ட்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 107 6 9. அதனால் என்கிட்ட சார்ட்டு வேறு எல்லாம் பண்ணிட்டேன் நண்பா. இன்னைக்கு பாருங்க வின்வின்னு 7 6 0 என்னமோ வரணும் நண்பா. ட்ரா நம்பரு நம்மள்ட்ட சார்ட்டை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன் நண்பா. செல்லு ப்ராப்ளம்ங்கிறதுனால நம்ம சார்ட்டை கொஞ்சம் எடுக்கலை. ஆள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. டபுள்ஸுன்னு வந்தால் நம்மளுக்கு 8 8 இல்லைன்னா 3 3.
இல்லைன்னா 2 2, இல்லைன்னா 7 7 நண்பா. டபுள்ஸ்னு வந்தால் டபுள்ஸு வராது. அப்படி வந்ததுன்னா இதுதான் நண்பா வரும் நம்மளுக்கு. ஏன்னா 3 நாள் கழிச்சு நம்ம கெஸ்ஸிங் எடுத்துக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுக்க முடியல. என்னோடய மெத்தடில் எப்பொழுதும் ரெகுலராக எடுக்கிற மெத்தடில் வரதை வச்சு நான் எடுத்திருக்கேன். அப்படி உங்கள் மெத்தடில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, பார்க்கலாம் நண்பா. அப்புறம் 6 மணிக்கான கெஸ்ஸிங்க பாருங்கள். டியர் 6 மணிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 5 0. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 091 046 546 260 016 915. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 9 096 930 041 509. ஏபிஎஸ்சி பிசிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 01 06 16 04 54 33 45 95 00. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 02 07 25 52. ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. 8 மணிக்கான ரியல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங்க பாருங்கள். ஆல் போர்டு 45. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 95 45 96 41 91 46 நண்பா. 25 73 31. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா 541 016 531 103 906 416 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருக்கேன் நண்பா. நாலுலேருந்து நம்மளுக்கு தொடர்ந்து வீடியோ வந்துடும் நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம் நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க. 8 மணிக்கு, 6 மணிக்கு எடுக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க. 1 மணி. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் வீடியோ.